நம்மிடமிருந்து அந்நியப்பட்ட ஒன்று அது கட்சியோடு தொடர்புடையது என்று மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது. மாணவர்கள்தான் அரசியலில் தீவிரமான ஈடுபாட்டை கொண்டிருக்க வேண்டும். இது என்னுடைய கருத்து. அரசியல்னா என்னன்னு புரிஞ்சுக்கணும், ஜனநாயகம்னா என்ன புரிஞ்சுக்கணும், பாசிசம்னா என்ன வெறும் சொல்லா புரிஞ்சுக்கூடாது, அதனுடைய உண்மையை புரிஞ்சுக்கணும். சுதந்திரம்னா என்ன புரிஞ்சுக்கணும், அதுதான் அரசியல். சகோதரத்துவம்னா என்ன புரிஞ்சுக்கணும், சமத்துவம்னா என்ன புரிஞ்சுக்கணும், அதிகாரம்னா என்ன, அதிகாரத்தில் என்னென்ன வகை இருக்குது. பொலிட்டிக்கல் பவர் மட்டும் இல்லை, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர், IAS IPS அதிகாரிகிட்ட இருக்கிற பவர் அட்மினிஸ்ட்ரேட்டிவ் பவர், நீதிபதிகள்கிட்ட இருக்கிறது ஜுடிஷியல் பவர். பவர் ஒவ்வொரு இடத்துக்கு தகுந்த மாதிரி மாறுபடும். குடும்பத்தில் கணவனுக்கும் ஒரு பவர் இருக்குது. பவர்னாலே அது அரசியல் தான். அதிகாரத்தோடு தொடர்புடைய அனைத்து நடைமுறைகளும் அரசியல் தான். அதனால் பொருளாதாரத்தை பற்றி, வர்த்தகத்தை பற்றி, அரசாங்கம் இவை பற்றியெல்லாம் மேற்கொள்கிற கொள்கைகளை பற்றி, கோட்பாடுகள் பற்றி, செயல் திட்டங்கள் பற்றி, வரவை பற்றி, செலவை பற்றி, உலகம் தழுவிய பார்வை இது தொடர்பாக என்ன என்பது பற்றி, வெளி விவகார கொள்கைகளை பற்றி, பெண் விடுதலை பற்றி, எல்லாவற்றையும் நம்மை சுற்றி சூழ்ந்திருக்கிற அனைத்தை பற்றியும் அறிந்து கொள்வதுதான் அரசியல். அரசியல் என்பது அப்படிதான் நீங்கள் பார்க்கணும். அரசியலை கட்சியோடு மட்டும் தொடர்பு, அது கட்சி அரசியல்னு என்ன சொல்லலாம். நீங்கள் கட்சி அரசியலில் ஈடுபடாதே, சரி, அரசியலில் ஈடுபடு, இதுதான் என்னுடைய பார்வை. அப்போ அரசியலை முழுமையாக தெரிந்து கொண்டால்தான் அதுக்கு பிறகு திராவிட கட்சி மற்ற அரசியல் கட்சிகள் அப்படிங்கிற பாகுபாடுகளை வச்சு நீங்கள் அவங்களுடைய கொள்கை.